Daddy mummy, daddy mummy.
ஐயோ கீழே வீந்துட்டாண்டி.
ஏய் லூஸ் கம்யூனிட்டி அறுபது இல்லையடா. ஏய் பார்த்தா லைட் போட தெரியுமா தெரியாதா? மொத்த லைட் போடா மினி மினி போட்டா என்னால கீழே விழுந்து பல்வாயில கொஞ்சம் இருக்கா?
டேய் வந்தாலும் போட்டா.
லைட் போட்டு போய் மொத்த எடுத்துக்கிட்டு வாடா. கா வச்சு சங்கு ஊத்திடுவேன். ஐயா திரும்பினாடா. இதை பிடிச்சிக்கமா. ஆ போம்மா. ஐயோ ஐயோ அம்மா பேக்கு சூப்பர்.
ஏய்
பேக்குமா.
ஏய் பேக்கா மாட்டுறடா.
வேற அங்கதான் ஆடுற.
மாட்டுறதுல மான கட்டவனே.
ஐயா இதெல்லாம் தண்டு பச்சாரியா என்னன்னு தெரியலையா?
எப்போதுமே கில்கிடாம்.
போச்சா போச்சா.
விட்டு உடம்பு தாகாதுடா.
நான் பேசிக்கிறேன்பா.
வேண்டாடா.
ஏய் மாத்தா போடா போடா உக்கால போடா கம்முன்னு உம்மால அச்சிரும் போலார் போலாருன்னு கம்முன்னு போ.
ஒரு தம்பி புள்ள ஒரு பெரிய பொண்ணுக்கு இவ்வளவு மரியாதை கொடுப்பானே, எனக்கு கொடுக்குறான் பாரு என் புள்ள.
ஏய் போடா உங்க அம்மா போடா.
சரியான பலாப்பற்ற குடும்பம் இருக்குடா.
இப்படி கேள்றா நான் போறேன்.
போடா.
ஏய் வாங்கடா, ரெண்டு பேரும் உள்ள வாங்கடா.
ஏடப்பா
தயவு செய்து எந்த ஒரு நாடகத்துக்கு போனாலும் வேனை விட்டு நீங்க ரெண்டு பேரும் முதல்ல இறங்காத, முதல்ல இறங்காத.
ஏ ஏ ஏ ஏ
தாமலங்குத்துல ஊருக்கார பார்த்தா ஐயோ ஆட்டுக்காரன் என்னடியம்மா ஜெஜ வச்சு இறங்குறான், இவனுக்கு அண்டாவில சோறு வரைக்கும் தாட்டாம பார்த்தா போடா போடா. ஏய் வாடா, நாங்க ஆத்தா அப்படியே மூக்குல டொக்கு வைப்போம், போடா.
நான் அண்ணா சொல்லிக்கிறேன். நான்
ஆத்தா திருப்பழம் வாங்கிக்குமா.
எங்க கொடுக்குறாங்க?
ஆத்தா மலை ஏறினாலா?
சங்கி மங்கி சங்கி மங்கிடா, நாங்க எப்போதுமே கில்கிடாம்.
போச்சா போச்சா.
அம்மா தாலி அறுக்கிறாங்க ஆரம் தான் தெரிச்சுடா இங்கே வந்து நிற்பா.
கம்மியாடி பையா கம்மியாடி பையா கொஞ்சம் ஒதுக்கணும். என் கல்வி என்ன இருக்கா?
பல்பு பீஸ் ஆயிருக்கும்.
ஏய் ரமேஷை கண்ணுக்கு விருந்த வைத்தார்கள்.
சுரேஷே காதுக்கு விருந்தளிக்கல கேக்குறேன், வர சொல்ற மாதிரி எவ்வளவு?
ஏய் ஒடியா ஒடியா ஒடியா. வாழ்க வாழ்க.
வணக்கம் தளபதி.
நல்லது நல்லது. ஐயோ ஐயோ.
ஐயா ஐயா பொம்மையாச்சி பார்த்தா நாய் மாரி அலையிறான்டா அப்படியே.
என்ன உனக்கு அண்ணாச்சி நினைப்பா உனக்கு?
ஏய்
தெரியாதாங்க ஆகலாம்.
கேளுப்பா.
ஒரு வீட்டுல நல்ல விசேஷம் நட உன்னை போல ஒரு பெருமஞ்சு எதுன்னு வச்சாங்கன்னா ஒரு பெருமஞ்சினா பெருமஞ்சு மாரி நடந்தவனும் மற்ற பிளகா மாரி நடந்தக்கூடாது.
ஆமாப்பா. ஏ வாழ்த்தணும்பா, நல்லா இருக்குமா, சுகமா இருக்க, நல்லா பேர் எடுக்க அப்படின்னு வாழ்த்துறேன்.
எப்படி ஆச்சுன்னா பார்க்க எப்படி பொண்ணுங்க தானே நல்லா ஆடுமா நல்லா பேர் எடுமா அப்படி சொல்லணும்.
என் பொண்ணுங்க. ஆமா.
இந்த பண்ணி சனிக்கு அவுத்துன்னு போது பேர்
அப்படியா போது?
கூட்டமா என்ன பண்ண கூடமா நான் பேசிக்கிறேன்.
ஏய் கம்னரா போறசா, டேய் விளையாடாதடா, அறியாத பிள்ளைங்க நிறைய பேர் வந்துக்கிறாங்க, கை வச்சு உடம்பு தாகாதுடா, வேண்டாடா.
ஒன்றும் நான் பேசிக்கிறேன்பா. ஏய் மத்தா போடா போடா உக்கால போடா கம்முன்னு உம்மால அச்சிரும் போலார் போலாருன்னு கம்முன்னு போ.
ஒரு தம்பி புள்ள ஒரு பெரிய பொண்ணுக்கு இவ்வளவு மரியாதை கொடுப்பானே, எனக்கு கொடுக்குறான் பாரு என் புள்ள.
ஏய் போடா உங்க அம்மா போடா
சரியான பலாப்பற்ற குடும்பம் இருக்குடா.
இப்படி கேள்றா, நான் போறேன்.
போடா.
ஏய் வாங்கடா, ரெண்டு பேரும் உள்ள வாங்கடா.
ஏடப்பா,
தயவு செய்து எந்த ஒரு நாடகத்துக்கு போனாலும் வேனை விட்டு நீங்க ரெண்டு பேரும் முதல்ல இறங்காத, முதல்ல இறங்காத.
ஏ ஏ ஏ ஏ
தாமலங்குத்துல ஊருக்கார பார்த்தா ஐயோ ஆட்டுக்காரன் என்னடியம்மா ஜேஜ வச்சு இறங்குறான், இவனுக்கு அண்டாவில சோறு வரைக்கும் தாட்டாம பார்த்தா போடா போடா. ஏய் வாடா, நான் வாத்தா அப்படியே மூக்குல டொக்கு வைப்பேன், போடா.
நான் அண்ணா சொல்லிக்கிறேன், நான் மொத்த சனக்கத்து மாதிரி என்னத்துக்கு நின்று கிடப்போம். போடா
வாயிடா, தேவடியா பையா வாயடா, உன்னால வேலை வரும்.
நல்ல குடும்பம்டா, போங்கடா.
போ.
ஓ வருவோம்.
வணக்கம் தாத்தா.
அது வாத்தா யார வந்து தாத்தான்ற? தாத்தா வேலையை பார்த்தாதான் தெரியும்.
என்ன வேலை?
மாமலை மின்னேற்றத்துல பிடிக்கிற பிடி வெடிகால வரல இருக்கும்.
நல்லா புரிப்பியா?
நல்லா காட்டியா?
ஐயாச்சி சனியம் பிடிச்சவனே, நான் கைய சொன்னேன்.
என்ன நானும் கை தான் சொன்னேன்.
அப்படியா?
நெல்லறப்பாய் நெல்லறப்பாய்.
இல்ல கவரப்பாய், என் அக்கா வர என்ன திறக்க போறேன்னு தெரியாது.
ஆ ஒக்கா வேற வரலாம். ஒக்கா வரட்டும்.
ஆமாயா.
மாடை அவுத்து விட்டு விட்டார்கள்.
இந்த அம்மாவா? வாமா.
கல்யாணம்.
சித்தப்பா வணக்கம் சித்தப்பா.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் அப்பா. ஆனா 100 ரூபாய் சம்பளம் சேர்த்து கொடுப்பா.
100 ரூபாய் சேர்த்து கொடுத்துரு, 95 ரூபா அவர் எடுத்துக்கணும், 5 ரூபாய் என்கிட்ட கொடுப்பாரு.
ஏய் யாரா அவன்?
சொல்லுமா.
வணக்கம் சித்தப்பா.
என்ன உன் போராட்டம்?
என்னடா?
என்ன காவல்காரனை போய் சித்தப்பா சித்தப்பா
ஏய் நீ யாரு மாதிரி காவல்காரன், நான் யாரு நாட்டு இளவரசன். உன்னை பார்த்து ஏன்டா கூப்பிடுறான் சித்தப்பா? நம்ம அடையா.
சும்மா ஓயாத உனக்கே வணக்கம் வச்சிருப்பாங்க. அந்த குழந்தை ஏதோ பேச வந்து கம்முன்னு கிடக்கு. ஏ சொல்ல. ஏமா இந்நேரம் வந்து நீயா சித்தப்பான்னு கூப்பிட்ட?
சொல்லு. ஆமா
ஐயோ நான் ஆம்பளை குரல மிமிக்கிறேன் ஆமான்றமா நீ?
ஆம்பளை கொள்ளரா?
ஆம்பளை குரல.
என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆமா
என் அக்காவுக்கு தொண்டை கட்டி இருக்கு.
இல்ல நாங்க அதே பி சுசீலா மாதிரி பாடுறோம்.
அம்மா தாயே, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பையம்மா?
மா இன்னும் தெரு தெருவா சுத்திங்கிறியாமா?
ஆமாம்மா,
யாரு என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுமா.
ஒரு வாயிலையும் நான் செய்வேன்டா.
ஏய் அதெல்லாம் நீ செய்யக்கூடாது, நீ செய்யக்கூடாது.
அம்
ஏய் கட்டிடுவா.
ஏய் தொடாதடா, கொடுத்துரும் பழக்கணும்.
என்ன என்ன?
அடி, ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை வந்து பொம்பளை மலக்கு போடா கடியா.
ராஸ்கேல்,
ஐயோ நீங்களா லேடிஸா?
உடனே டூப்ளிகேட்டா நாங்க ஒரிஜினலியா?
இல்லடா டேய், அம்மா ஒரிஜினலடா, நாங்க
நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டானு 2 வருஷமா பாத்துக்கிட்டு தானே இருக்கிறேன்.
இதுக்கு தானே கொல்ல பையன் வீட்டு பக்கம் சேகத்துல வாட்ஸ்அப்ல தொடப்ப கட்டை போட்டு வச்சு இப்படியா இருக்கும் தொடப்ப கட்டை.
அதனால தான் நான் தோத்தோயா வரண்டி தோரப்ப கட்ட காடப்பட. ஐயோ வடியாளுக்கு பொம்பளை வேஷம் போட்ட மாதிரி இருக்கிறா பாடு.
பழுக்கு பேசுண்டி.
நானாடா டேய் போன் சட்டி.
ஐயோ யா நீங்க அதெல்லாம் விடுங்க, ஒரு சின்ன டவுட்
சரி, அதெல்லாம் விடுங்க. எங்களை எதுக்கு வர சொன்னீங்க? ஏன் எதுக்கு? ஏன் என்ன டவுட்டு?
கிளியர் பண்றீங்களா?
என்கிட்ட சொல்லுங்க, நான் கிளியர் பண்ணிடுறேன்.
ஓகே.
ஓகே.
உன் பேரு மாஸ்கா?
ஏன் எதுக்கு கேக்குறீங்க?
வாத்தா பார்க்கும் போதே போடணும் தோணும்.
போடுறியா?
ஏய் என்ன தாராளமா போடுறேன்றா? மாஸ்க் சொன்னே நீ அதையா சொன்ன?
நானும் அத்தை தாண்டா சொன்னேன்.
ஏய் சனே, யார சொன்ன நிக்கிற?
யார் சேனா?
நீ தாண்டா சனே. டேய் சனே, நல்லா சிரமக்கிறடா குழந்தை, நல்லா காட்டு எருமை இருக்கிற டில்லி எருமை கொல்ல பூசணிக்கா.
காட்டு பண்ணி சேனாக்கிற மெருக்கிறா பாரு, நல்லா படலாட்டக்கிறீ. சாப்பாட்டுக்கு இறங்கி வாடினா, சாப்பாட்டுக்கு இறங்கி வாடினா வேன்ல இருந்து இறங்கி பால் வாடிக்கு வர்றான்.
எப்படியா?
பலடா பலடா பலடா.
நானாடா டே பகல்ல பயில் சொந்த மாதிரி நடக்கிறவனே.
அது இருட்டுல ஏய்ச்சி வந்தால சொல்றீங்க,
நானாடா டே உனக்கு வரத்தான் போது பாத்துக்கினேரு.
எனக்கு ஏன் வருது?
என்னடா?
யார் அவ திரும்பினாடா? இதை பிடிச்சிக்கமா. ஆ போம்மா. ஐயோ ஐயோ, அம்மா பேக்கு சூப்பர்.
ஏய் ஏய் பேக்க மாட்டுறடா, மாட்டுறதுல மான கட்டவனே.
இது வேற அங்கதான் ஆடுற. ஐயா இதெல்லாம் தண்டு பச்சாரியா என்னன்னு தெரியலையா?
அண்ணா மாடு வருதுண்ணா.
ஓ மாடு வருதா?
என்னடி இது?
மாஸ்க் போடலன்னா 500 ரூபா ஃபைன்ண்ணா.
மாஸ்க் போடலாம் 500 ரூபா ஃபைனா போட்டா போடலாமா?
சூப்பரா இருக்கும்.
ஏய், பல்ல புடுங்கணும் நானு.
ஓ நீங்கள் பல் டாக்டரோ?
மூஞ்சி பாரு எனக்கு.
உன்னை பார்த்தோன்னு மாடு அதுக்குதான் இதுமாரி நடக்காது மானகத்தால.
ஏய், அதெல்லாம் விடுங்க. எங்களை எதுக்கு வேற சொன்னீங்க? என்னடா என்ன சொல்லிட்டு பாக்குறேன்?
ஏய்
கட்சி சேர்றாங்கலாம் ஆரிச்சான்னு பார்த்தேன்.
ஏன்டா என் மானத்தை வாங்குறியாடா? டேய், நீ என்னடா எனக்கு தம்பியா?
ஏய்
இவன் தான் எங்க அக்கா மாடு கட்சிச்சிங்க.
தலையெழுத்து எனக்கு
மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டு மறுபடியும் இப்படி திரும்பி வைக்க வாரி போறதுக்கு திரும்பிக்குது. அண்ணன் கூட எதுன்னு தெரியாது, பிடிச்சி கழிச்சுக்குது.
அழுக்கு பட்டுங்க.
அதெல்லாம் வெளியே சொல்லாதடா.
ஏமியா
ஏன்
அத்தா
சரி
அண்ணா சென்டேஜ்க்கிறாங்க உனக்கு கேளு, எப்படி சென்டேஜ்?
என்னத்துக்கு சரிட்டா? அட என்னப்பா நீ? ஆ சரி குழந்தை, உனக்கு எது கூப்பிட்டு தெரியுமா?
சொல்லுங்க.
முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டு அதை மன்னர் பிடிக்கலையா, அதனால நாட்டிய வகை சிறப்பா இருக்கணும்.
ஏ, நாங்க ஆளு என்ன கொடுப்பீங்க?
நீங்கள் ஆடினால் நாங்கள் புல்லா கூட போவோம்.
தோட்ட பக்கத்துல பிஞ்சுக்கு உனக்கு மானம் கட்ட பையன், ஏனம் கட்ட பையன்.
பணத்தை புல்லா கொடுப்பான். மானம் கட்ட பையா, ஈனம் கட்ட பையா.
ஏதோ நினைக்கிறேன், ஏதோ மறக்கிறேன், நான் ஏதோ நினைக்கிறேன். நீ வரவில்லை, நீ வரவில்லை
ஹலோ ஏமலே
உன்னை சொல்லணும்.
உன்னோடு ஒண்ணு பேசணும்
ஏதோ நினைக்கிறேன், ஏதோ மறக்கிறேன்.
ஐயோ கீழே வீந்துட்டாண்டி.
ஏய் லூஸ் கம்யூனிட்டி அறுபது கையடா. ஏய் மத்த லைட் போட தெரியுமா தெரியாதா? மத்த லைட் போடா மினி மினி போடுவா. என்னால கீழ் விட்டு பல்வாயில ஓட்டு இருக்கா? லைட் போட்டு போய் மத்த எட்டுன்னு வாடா. காவச்சு சங்கு ஊத்திடுவேன்.
புது காதல் உன்னை விட யாரும் இல்லை உலகம் பேரு அன்பே அன்பே உன்னை விட யாரும் இல்லை உலகம் பேரு உலகத்தை நீ நம்ப
நீ வரவில்லை,
போடி தேவடியா.
நீ வரவில்லை, உன்கிட்ட உன்னை சொல்லணும்.
உன்னோடு ஒன்னே பேசணும்.
ஏதோ நினைக்கிறேன், ஏனோ மறக்கிறேன். ஏய் என்னடி ராக்கம்மா பொல்லாங்கி பேச நெஞ்சி கலங்குதடி, ஜானை இழுக்குதடி.
உன்னை சுத்தித்தான் நூறு சுத்தித்தான்
அன்பே
ஹலோ
கண்ணாட்டாடுதா முத்திக்கு முத்திக்கு, நாட்டி வேங்குதா முத்திக்கு முத்திக்கோ.
உன்னை சுத்தித்தான் நூறு சுத்தித்தான்
ஆயினா
அன்பே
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 உன்னை விட யாரையும் இல்லை உலகில் பேரையும் உலகத்தை நீ நம்ப
நீ வரவில்லை, நீ வரவில்லை,
பார்த்தா பொம்பளை அடிக்கிறா.
உன்கிட்ட உன்னை சொல்லணும்.
உன்னோடு ஒன்னே பேசணும்.
ஏதோ நினைக்கிறேன், ஏனோ மறக்கிறேன்.
ஆட்டமா பாரம்.
அம்மா தூத்தோ டமாரம் பிரமாதம். ஓகே பிரமாதமா.
கொடுத்துரு போண்டாவனே பாரு.
அடுத்து அடுத்து
வாழ்க வாழ்க வாழ்க.
வந்தா போ. ஏய் ஆய் வந்தா போயண்டியா.
ஏய், நாட்டு ஆயில இல்ல, ஒரே ஆய் தாண்டி யாரியவா?
ஹாய்.
அவன் ஆளு கனமாக்கறல்ல, அவனுக்கு அப்பா அப்பா ஆய்.
ஐயோ.
அரை லிட்டர் வாட்டர் can எடுத்துட்டு சுத்துறான்.
ஏய்.
குளத்துல இறங்கிட்டான், ரெண்டு தடவை இறங்கிட்டான் குளத்துல.
அந்த ஆய் இல்லடா.
ஆ.
ஹாய்டா.
ஓ, ஹாயா.
ஏய், you're a China. ஏய், I am a China யா.
இவர் சீனா, இவர் சூனா பானா. சூனா பானா என்ன தெரியா? சுப்பையா பாண்டியா. ஏய், சப்பையா பாண்டியா இல்லடி, சு சு சுப்பையா. ஒருத்த எலி மருந்து வச்சு சாவ வச்சிரும் போடியா படா.
சரி, அதெல்லாம் ஒரு this is my dance program.
ஆமா, கீச்சு மோசி டான்ஸ் ப்ரோக்ராம். யாரியவா? This is a dance program. ஆ, மாசி போச்சு, பங்குனி போச்சு, ஐபிசி போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு.
ஏய், this is dance program. God is a Kali. Kali Kali தாயே.
ஆத்தா, திருப்பழம் வாங்கிக்குமா.
எங்க கொடுக்குறாங்க?
ஆத்தா மலை ஏறினாளா?
உங்க அம்மா தாலி ஆடுறா. இது மாரியம்மன் திருவிழா. மாரியம்மன் திருவிழா.
ஏய், தயாயா இல்லடி, திருவிழா.
அதெல்லாம் ஒரு this is a Mannar. போல Mannar. Mannar name is a Govindasamy. இல்லை, நாய்சாமி. This is a மகாராணி. இல்லை, முக்குராணி. மகாராணி பிரெக்னன்ட். இது any time pregnant. No delivery. எப்படியா கம்மியா? கர்மாந்தரம் புரியுதா? லப லபான்னு. மகாராணி ச பிரெக்னன்ட். This is a டமா. டமா. டமா இளவரசன்.
டேய், யாரா குடியாக்காரன்?
இல்ல இல்ல, குய்யாக்காரன் அவரு. அவன் தான் சொல்றானா. இளவரசன் நேம் is Sundar. மூக்கல்ல சுந்தர் அவரு. போயிடுச்சு கொல்லியோ. இளவரசி.
ஏய் இளவரசி.
இளவரசி.
அதேதான்.
சுந்தாரி. இல்ல, பெருச்சாளி.
My name is Sundari.
ஏய், வாய கொடுக்காத கம்முன்னு மானியா. அவனுக்கு மனரத்துட்ட கம்முன்னு. This is a Kandasamy.
Kandasamy.
இல்ல, என் சாமியே தான். முன்சாமி.
இல்ல, நாலு சாமி. முனுசாமி. This is a Karuppusamy. Karuppusamy Negro man. Black black man.
Bye.
அத்த கை கை ஊத்துறா, கை காமிச்சு. யார் பேத்தியா? கலர் செட்டால போய் தோல் உரிச்சுன்னு வாடா.
This is my dance program, Bharatanatyam. ஏய், பரதநாட்டியம் இந்த பாரு. தக்க பொக்கு தக்க தின்ன தக்க பொக்கு தக்க தின்ன.
மின்சார கண்ணா.
மொத்த சாவட்றாவுல.
சீனா மூஞ்சி கொலகான்னு மூடும்.
நம்ம நாட்டு நாட்டு வந்து காக்கா வலிப்பான்.
இவளுங்க சீனாவில் டிக்கி போட்டு ஆடுவாளுங்க.
யார் யாவா?
ஓட்டு.
யார் யாவா? தமிழ்நாட்டின் பாரம்பரியமான நாட்டியம் Bharatanatyam, classical dance. Your western dance. ஏய், செக்ஸி டான்ஸ் இல்லடி, western dance. This is a dance program. ஆட வேண்டும், பாட வேண்டும்.
பாடா பாடி டே பாடு.
டேய் டேய் டேய், சீனாவில இருந்து கொண்டு வந்த உன்னையே பாடுன்றா பாரு.
ஐயா ஏன் பாடுன்ட்டானப்பா.
ஏய், யார் பாடு? இவன் ஒத்தா நீ பாடு, உங்க அப்பன் பாடு, உங்க அம்மா பாடு, யாரை வந்து பாடுன்ற? ஓத்தா சீனாவுல இருந்து வந்து என்ன பாடுடாடா? நானாடா பாடு?
நான் பாடு, மன்னார் பாடு, இலவச பாடு, தாளம் போடுறான் பாரு, உள்ள பார்த்துக்கிறான் பாரு, அவனும் பாடு.
டேய் யாரா பாடு?
சுத்தமான பாடு தோக்கங்கிறான்.
ஏய் ஏய்
ஏய், சுத்தமான பாடு இல்ல, நீக்ரோ பாடு, பிளாக் பாடு.
ஏய் பாட்டு பாடு சாங்ஸ். சரி அதெல்லாம் வாயில வரலையா விடு. சீன
ஏன்டா டேய் எங்கிருந்துடா கூட்டு வந்தீங்க? டேய் ஒரே தொல்லையா போச்சுடா அவன் கூட.
நான் என்ன பண்றது கம்மு.
ஏங்க, யார் வாய் தந்தாலும் தான் பாடுன்றால கம்முனுடா. அவகிட்ட வாய் கொடுக்குறீங்க?
சரியா சீனா வந்து தமிழ்நாட்டுக்கு நாட்டுக்கு வந்தா.
ஆமாம், நீ கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும். ஒரே வகையா கத்துக்கணும்னா உடம்பு டேஞ்சர் ஆயிடும்.
கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறாயா?
Over danger.
சரியா சீனா வந்து வந்தல எங்க ஸ்டே பண்ணிக்கிறீங்க? உமை காட் கேரளாவா? ஒரு ஒரு எல்லாம் பச்சு
ஏய், எங்க இருக்குது எல்னியா?
டேய் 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 எங்கடா இருக்குது எள்ளீரு?
கோகனட் கோகனட்
கோகனட்.
கோகனட் அடிக்க அப்படியா போனா யாருமா சொன்னா புரியுதா? ஒருத்த சாவச்சிரு நாக்கு வெளி நீட்டி பேசணும். புள்ளியடிக்கும்.
என்ன கோயில்கிட்ட வாயில போட்டுக்கிறாளடா?
பாபடி உனக்கு தெரியல, உனக்கு தமிழ் நான் கத்தார போறேன். கொஞ்சம் கொஞ்சமா புடிச்சோம் ஓகேவா? முதல்ல புள்ளியார் போடணும்.
பலாச்சொல்ல இல்லம்மா, முந்திரி கொட்டை. ஏ முந்தாளி கொட்டை இல்லடி, பிள்ளையார் சுழி. தயவு செய்து இன்டர்நெட் தான் வாங்கி எனக்கு கொடுத்துரு, நான் செத்துடுறேன்.
என்ன பண்றது?
தமிழ்நாட்டில் இருக்கிறவன் பேசுறதே புரியல, சீனாவுல இருந்துட்டு வந்து தாக்கத்துக்கிறான்.
அது வரல வாயில. முதல் வார்த்தை கீழே வேண்டி தானே வார்த்தை.
முதல் வாட்டி.
ஆமா ஏய் முதல் வார்த்தை
கமல ஹாய்.
உங்க அம்மா ஸ்பீக்கிங் உங்க அப்பா ஸ்பீக்கிங். போறத குமுறு கஞ்சி தான் வாங்கின்னு வருவேன். அப்படி இல்லை தராரா மழை. ஐயோ ஐயோ
அடுத்த நிமிஷம் குளத்துங்காரிக்கு அண்ணாண்டு தான் இருப்பேன். மாவுளை தூக்கி போய் குமுறி எடுத்துருவாங்க. யாரியவா ஹாய் இல்ல தரா தௌசண்ட் தீஞ்சு போச்சுடா, தௌசண்ட் தீஞ்சு போச்சு. ஏடா வா வா பாரு பாரு, உங்க அம்மா இறவன பாரு. அவ ஆடுறாள.
டாடி மம்மி வீட்டில் இல்ல. டாடி மம்மி வீட்டில் இல்ல.
ஏங்க லைட்டு போட்டு காசு கேட்கறாங்க. ஆஃப் பண்ண சொல்லுங்க.
ஏய் டாடி மம்மி சாக்தும் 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 சாக். ஹே ஹே. கீழே கீழே தெரியும் தெரியும். தயவு செய்து காசு கொடுங்க, கீழே கொடுங்க ஐயா. தெரியாம கூட வைப்பேன், கீழே கொடுங்க காசு. Daddy mummy, daddy mummy. Hey hey.
Daddy mummy, daddy mummy.